ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம், உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எளிமையான முத்திரைகள், எளிமையான யோகாசனங்கள், ஒரு நாடி சுத்தி, ஒரு தியானம், அனைத்தையும் சேர்த்து ஒரு பத்து நிமிடத்தில் நம்ம பயிற்சி பண்ணுறோம். உடல் உள்ளுறுப்புகள் திடமாக வளமாக இயங்கும். நம்முடைய உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறிடணும். உடம்புல அபான காற்று சரியாக வெளியே போயிடணும். நிறைய நோய்க்கு அடிப்படை காரணம் இந்த அபான காற்று வெளியே போகாமல் கழிவுகள் வெளியே போகாமல் அந்த அபான காற்று மற்ற காற்றோடு மற்ற வாயுவோடு சேருகின்ற பொழுது பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அப்போ நம்ம உடம்புல மலச்சிக்கல் வராமல் பார்க்கணும். காற்றினுடைய இயக்கம், அபான காற்று கரெக்டாக வெளியே போகணும். அதற்காக இன்றைக்கு நாம் பவன முக்தாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறோம். இந்த ஆசன நிலைகள் நமக்கு உடம்புல மலச்சிக்கலை நீக்கக்கூடியது, அபான காற்று கரெக்டாக வெளியே போயிடும். அதே மாதிரி பசி நன்றாக இருக்கும், அஜீரண கோளாறு நீக்கக்கூடியது, பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். சுகர் வராமல் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி. திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெண்களுக்கு நிறைய பேருக்கு அடிவேறு பெரு பெருத்துரும், அது கேஸ்னால் வரக்கூடியது. சின்ன வயசுலேருந்து இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த மாதிரி நிலை வராது. தொப்பையை குறைக்கக்கூடிய அற்புதமான ஆசனம், அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம். அதோடு சேர்ந்து நாம் முதிரைகளும் பண்ண போகிறோம். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றலை கொடுக்கக்கூடிய முத்திரைகள், சிறுகுடல் பெருங்குடலை சரி செய்யக்கூடிய, குடலை சுத்தப்படுத்தக்கூடிய அற்புதமான முத்திரைகள், மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றக்கூடிய சுத்தப்படுத்தும் முத்திரை, உடல் முழுக்க பிராணாற்றலை கொடுக்கக்கூடிய பிராண முத்திரை. ஸோ இந்த இரண்டு முத்திரை, அதோடு சேர்த்து பவனமுக்தாசன நிலைகள், அப்புறம் ஒரு சின்ன மூச்சு பயிற்சி. இதை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்டையர் பாடிக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும், சுறுசுறுப்பு, உற்சாகம், அமைதி, ஆனந்தத்தோடு வாழக்கூடிய நிலை கிடைக்கும். பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை நாம் பயன்படுத்தி ஆசனத்தின் மூலமாக, முதிரையின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக ஆரோக்கியத்தை பெற முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இது சுகாசன நிலை. நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இப்போ சுகாசனத்தில் சுத்தப்படுத்தும் முதிரை பார்க்க போகிறோம். முதல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. பெருவிரல்னால மோதிர விரல் முதல் பகுதியில் இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுங்க. நீங்கள் கை முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் இந்த முத்திரை செய்யும் பொழுது சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க ஒவ்வொரு செல்லுக்கும் இந்த முதிரையின் மூலமாக பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். கண் நரம்புகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முழுமையான நாடி சுத்தி பண்ண போகிறோம். இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை மெதுவாக உள்ளிழுங்க, வலதில் மூச்சை வெளியே விடுங்க. வலதிலே மூச்சை உள்ளிழுங்க, இடதுல மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ரொட்டேஷனாக பண்ணிக்கணும். இடதில் ஆரம்பித்து இடதிலே வர்றது ஒரு சுற்று. இந்த மாதிரி அஞ்சு சுற்று பத்து சுற்று பண்ணிக்கிடணும். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறேன். ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கிடுவேன். சுத்தப்படுத்தும் முத்திரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. லிவருக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க இந்த பிராணமுத்திரையின் மூலமாக ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். நீங்கள் கை முட்டியில் வச்சுக்கலாம். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பவன முக்த ஆசன நிலைகள் பார்க்க போகிறோம். இது நேராக படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசன நிலை. அதற்கு முன்பாக நம்ம வஜிராசனத்திலையும் இந்த முதிரைகளை பண்ணிக்கிடுவோம். வஜிராசனம் போட முடிஞ்சவங்க வஜிராசனம் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ஆசனத்தில் நீங்கள் முதிரைகள் பண்ணாலே போகிறோம். சுத்தப்படுத்தும் முதிரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பவனமுக்த ஆசன நிலைகள் பார்ப்போம். இது நேராக படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசன நிலை. முதல்ல நேராக படுத்துக்கிட்டேன். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. வலது கால் மடிச்சுக்கோங்க. கை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே மேலே வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. Normal breathing.
அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. கை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டு One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. Normal breathing. இப்போ ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை வலது கால் மடிச்சுக்கிடுறேன், ரெண்டு கையிலால் பிடிச்சிக்கிடுறேன். மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி செகண்ட் தலை முதல் கால் வரை மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடலில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துக்கலாம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை சின் முத்திரை. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க ஒரு டென் செகண்ட். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி ஆசனங்கள் வயதானவர்கள் முயற்சி பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க பொறுமையாக அந்த ஆசனத்தையும் பண்ணுங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த முத்திரைகளையும் பண்ணுங்க. நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும், மலச்சிக்கல் வராது, குடல் சுத்தமாக இருக்கும், மலக்குடல் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி அடிவயிறு தொப்பை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆசன நிலை. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். உடலில் கழிவுகள் வெளியேறும் போதே சுறுசுறுப்பு, உற்சாகம், ஆனந்தம் கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.